4 கிளாஸ் இல்லை 40 கிளாஸ் வாங்கி குடித்தாலும் சில விலையில்லா கொத்தடிமை இன்செக்யூரிட்டி கூட்டத்துக்கு அந்த இன்செக்யூரிட்டி கூட்டம் வந்து திருந்தாதான். அப்போது இடும்பான கார்த்தியை வந்து 4 கிளாஸ் மூத்திரத்தை வாங்கி குடி அப்படின்னு சொல்லி நீ போகிறேன்னா அப்புறம்லாம் இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? அனைவருக்கும் வணக்கம். இவனுக்கெல்லாம் என்னடா மரியாதை, இவனுக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை கொடுத்தே வந்து தப்புடா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை வந்து சிந்திக்க வச்சிட்டாப்புல. Udanevizhitamizha பி.குமார் அப்படிங்கிற எச்சகுமார், புரோக்கர் குமார், என்ன வேணால் வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ, இந்த ஆடியோ அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோவை கேட்டுட்டு இவனை கண்டிப்பாக நம்ம பொழந்தே ஆகணும்டா, இவனுக்கு இவ்வளோ நாள் மரியாதை கொடுத்ததே பெருசு தம்பி, இந்த பி குமாருக்கெல்லாம் மரியாதை கொடுக்காத, புரோக்கர் சங்கர் எப்படி அவன்னு பேசுறியோ அதே மாதிரி இவனையும் அவன்னு பேசி இவனுக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆளுங்க சொன்னாங்க. ஆனாலும் நம்ம பழகிட்டோமே, என்ன இருந்தாலும் நம்ம அண்ணனாச்சே அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இந்த ஆள் இந்த ஆடியோ வெளியிட்டிருக்கவங்கள இந்த ஆளை வந்து நம்ம எவ்வளோ தூரம் பொழந்தாலும் அது வந்து தகும் தகும், இன்னும் நல்லா பொழக்கணும், இன்னும் நல்லா வந்து கிழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காசுக்காக பிய்யது கூட திம்பான். போன காணொலியில் அதை பேசிட்டு அந்த பிய்யங்கிறத நான் வந்து தூக்கிட்டேன். ஆனால் இந்த காணொலியில் அதையும் சொல்கிறேன், காசுக்காக பிய்ய கூட திம்பாண்டா அந்த பி.குமார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வேலை வந்து பார்த்துட்ருக்காரு. நம்ம ஐயா ஏகலைவன் இருக்கார்ல, அவர் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. விஜயை பச்சு செய் செய் செஞ்சுருக்காரு. பண கொழிப்பில் இப்படி ஒரு அரசியல் தற்குறி அல்ல தரிகட்ட tvk அரசியல்னு சொல்கிறாருல, போட்டார்ல. உடனே ஐயா ஏகலைவனுக்கு போனால் போடுவான், ஐயா இப்படி வந்து பேசலாமா, விஜய் திமுகவை எதிர்க்கிறார், இந்த கொலைக்கு காரணமே திமுக தான், நீங்கள் என்ன இப்படி விஜய் வந்து தறிகெட்ட அரசியல் தற்குறி அரசியல்னு வந்து சொல்கிறீங்களா, நீங்கள் திமுக காசு வாங்கிக்கலாம்னு சொல்லி போனை போட்டு ஐயா ஏகலைவன்ட்ட காலில் விழுந்து ஐயா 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 நீங்கள் திமுக காசு விலை வாங்கினீங்கன்னு கதறினால் கதறுவான். ஆனால் இந்த ஆடியோ வந்து கேட்டுருங்களேன். எவ்வளவு தூரம் ஒரு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இழிவுபடுத்துகிறாப்புல. நாய் மாதிரி நம்ம ஊழ விட்றோமா. நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசி பேசி வளர்ந்துட்டு வெக்கங்கட்டவன் இன்றைக்கி வந்து விஜய் கட்சியிலே அதிமுகலாம் போய் காசுக்காக மாரடிக்கூடிய நீ வந்து நாங்கள் நாய் மாதிரி குலைக்கிறோமா? இது ஒரு ஆடியோ காரன்னு இதை தூக்கி போட்டிருக்காப்புல. தம்பிகள் தினசரி வந்து ரொட்டீன் என்னவா, சவடால் விடு, மிதி வாங்கு, கதர் ரிப்பீட்டு. நம்ம வந்து சவடால் பேசுகிறோமா, மிதி வாங்குறோமா? சரி, இவ்வளோ நாள் அவன் மரியாதையை பேசுனால நம்மளுக்கு அப்படி தெரியும், இதுக்கு மேலே கொஞ்சம் இறங்கியே அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கதறு ரிப்பீட்டு. நம்ம நாங்கள் கதறல, நீ தான் சீமான் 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 அதை பேசிட்டார், சீமான் இதை பேசிட்டார், சீமான் இங்கே தும்மிட்டார் இங்கே தும்மிட்டார், சீமான் அதிமுக அப்படி பேசிட்டார், பாஜக அப்படி பேசிட்டார். பாஜக பேசினா பிரியகுமாருக்கு வந்து பொத்துக்கிட்டு மூக்கு மேலே கோவம் வந்துடும். சங்கி பயலாக மாறி நிற்கிறிய, வெக்கமாக இல்லை பிரியகுமார், நீ ஒரு சங்கி பயலாக மாறி நிற்கிற, வெக்கம் கேவலம். இதை விட ஒரு கேவலம் தமிழருக்கு எதுவுமே இல்லை. எடப்பாடி தான் சங்கியா மாதிரி மோடி காலில் விழுந்து கிடக்கிறாருன்னா நீ அதுக்கு மேலே மோடி காலை நக்கிற, மோடி காலை நக்கி மோடியை சீமான் பேசிட்டாருன்னா பொறுக்க மாட்டது யாருக்கு, இந்த பி குமாருக்கு. அப்போ நீ தானே கதற, எடப்பாடியை போட்டு கிழிச்சா யார் கதறா? நீ ஏன் கதற, நீ ஏன் கதற?
சீமான் வந்து அந்த யூடியூபர்களை வாடகை வாய்கள் வந்து கேவலமாக பேச வேணாத்துட்டுனா நீ ஏன் கதற? அப்போ விஜயை பற்றி சீமான் பேசுனா நீ ஏன் கதற? நீ தான் கதறிட்டு இருக்க. இதில் நம்ம கதறோமா? என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையினா அடிச்சு விட்றான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நம்ம முந்தைய ட்விட்டோட கமாண்டில் தம்பிகள்னு எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ அப்படின்னு சொல்லி இந்த கேவலமான ஒரு ஆடியோ போட்டிருக்காப்புல வெக்கங்கெட்ட மானங்கெட்ட பிரியகுமார். விஜய் கட்சி வந்து எந்த மாதிரி உன கட்சி தெரியும்ல, புரட்சிகரமான கட்சி. அந்த கட்சியை சப்போர்ட் பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து இப்படி பேசுகிறேன். சரி, அடுத்து இந்த துருவன் செல்வமணி போட்டிருக்க இந்த ஒரு பதிவு இருக்குல்ல, இந்த ஒரு பதிவு என்னை வந்து சிந்திக்க வச்சுச்சு. என்ன ஐயா ஏகலைவனும் திமுகவில் விலை போயிட்டாரு, அதான்டா அதானடா அப்படின்னு சொல்லி இந்த பி.குமார் பையன் கதறு கதர்னு கதறுவான். ஏன்னா ஐயா அந்த வீடியோவில் பணக்கொழுப்பில் இப்படி ஒரு அரசியலா, தற்குறியல்ல தறிகெட்ட அரசியல்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா பாருங்கள். யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுக்கு தானே போகணும். யாருன்னே வைங்களேன், யாராவது இறந்துட்டாங்க எங்கேயோ ஏதோ ஒரு குடும்பத்தில் யாரும் இறந்துட்டாங்கன்னா நான் தானே போய் அவங்கள பார்க்கணும். ஆனால் உச்சாடி என்ன பண்ணுறான், இவனை பார்க்க இறந்து போன 40 பேர் சென்னைக்கு வர்றாங்க. அதில் இவன் பணக்கொழுப்புன்னு ஐயா எதை குறிப்பிட்றாரு அப்படின்னா 20 லட்சம் கொடுக்குறான் இவன். 20 லட்சத்தை அந்த மக்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. உடனே என்ன சொல்லிட்டாங்க, என் புள்ள செத்தா செத்துட்டு போய் தொலையுது, அது இருந்தால் வந்து எனக்கு 20 லட்சம் கிடைக்குமா, செத்து போய் தொலையுது போட்டோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ பெரிய ரெசார்ட் மாமல்லபுரத்தில் 5 ஸ்டார் எல்லா வசதி, சாப்பாடு தண்ணி அந்த ட்ரிங்க்ஸு என்ன சாரி பெண்கள் ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டாங்க, ஆண்கள் குடிப்பாங்க இல்லையா, அப்படி பார்க்கக்குள்ள எல்லா வசதியும் கொண்ட 5 ஸ்டார் ஹோட்டல். அவங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஹோட்டலை பார்க்கவே முடியாது. அப்போது அந்த 41 குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் 2 பேர் இறந்துருக்காங்க, இன்னொரு குடும்பத்தில் வந்து 3 பேர், மொத்தம் 37 குடும்பம் போய் 37 குடும்பத்தில் 37 குடும்பம் 235 பேர் அந்த 5 ஸ்டார் ஹோட்டலை வச்சு சந்திச்சிருக்கார். இது ஒரு கேடுகெட்ட அரசியல், பிண அரசியல், பணக்கொழுப்பு அரசியல்னா ஐயா ஏகலைவன் கிழிச்சிட்டாரா? இப்போது ஐயா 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 இப்படி காசு வாங்கிட்டீங்களே திமுகட்ட ஐயா, இந்த ட்விட்டை பார்த்துட்டு ஐயா இப்படி காசு வாங்கிட்டீங்களே திமுகட்ட, விஜய் நீங்கள் பேசுறீங்களோ, இது பணக்கொழுப்பு அரசியலா? இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா, இது பணக்கொழுப்பு அரசியல் இல்லைங்கய்யா, ஓ பாதிக்கப்பட்டவங்களை நேராக பார்க்கறது ஐயா வழக்கம். ஆனால் திமுக தாயா தடுக்குது, அப்படிதானையா நீங்கள் பேசணும், பணம் ஏங்கய்யா கொடுக்குறாரு, ஐயோ ஐயா அப்படின்னு போட போட்டு ஐயா ஏங்களை ஐயா அப்படி பண்ணிவிட்டீங்களாயா அப்படின்னு சொல்லி இது கதை. நான் ஏன் பிரியகுமாரை திடீர்னு அவன் இவன் சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா இந்த ட்விட் தான் வந்து காரணம். தலைமையாக இருந்தாலும் தலைவனாக இருந்தாலும் தப்புனா தப்புன்னு தைரியமாக கேட்குற அந்த பசங்கிட்ட 4 கிளாஸ் இல்லை 40 கிளாஸ் வாங்கி குடித்தாலும் சில விலையில்லா கொத்தடிமை இன்செக்யூரிட்டி கூட்டத்துக்கு அந்த இன்செக்யூரிட்டி கூட்டம் வந்து திருந்தாதான். அப்போது இடும்பான கார்த்தியை வந்து 4 கிளாஸ் மூத்திரத்தை வாங்கி குடி அப்படின்னு சொல்லி நீ போகிறேன்னா அப்புறம்லாம் இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை?
கேடுகட்ட கேவலமான இழிவான ஒரு ஜென்மம் தான் இந்த பி குமார் அப்படிங்கிறது. அடுத்து இடும்பாவனம் கார்த்தி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காருங்க. இன்றைக்கு ஜான் ஆரோக்கியசாமி புஷியானதை கழுவி ஊற்ற தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் மெயின் கல்பர் விஜய் ஒரு நாள் வந்து தெரிய வரும், அப்போது மொத்த பேரும் வெட்டி தலைவரை கழுவி ஊற்றுவார்கள், சேவ் this போஸ்ட்னு வச்சுருக்காருல. அதுக்கு எப்படி வந்து இவன் போடுறான் பதிவு போடுறான் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். 4 கிளாஸ் இல்லை 40 கிளாஸ் வந்து இடும்பாவனம் கார்த்தி வந்து வாங்கி குடிக்கணுமா? இடும்பாவனம் கார்த்தி காலு தூசிக்கு வருவானா அந்த பி.குமார்? இடும்பாவனம் கார்த்தியோட காலு கெண்டைக்கால் மயிருக்கு வந்து இணையாவியா அந்த பி.குமார்? அந்த சல்லிப்பையில கும்பல் கட்சிக்காக தமிழருக்காக அனுதினமும் உழைக்கக்கூடியவர், அனுதினமும் பேசக்கூடியவர், எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ அதுவும் அவர் வந்து தப்பாக எதுவும் பேசினாரா? தர்க்க ரீதியாக விஜயோட அரசியலை வந்து எடுத்து பேசுகிறா. அப்படி எடுத்து பேசக்குள்ள இந்த நாய், இந்த பி குமார் அப்படிங்கிற ஒரு கேவலமான இழிவான நாய், 10 வீட்டில் வந்து பிச்சை எடுத்தீங்களா இந்த பொழப்புக்கு அப்படி இருக்கிற நாய் இவரை வந்து சொல்லுது இந்த மாதிரி இன்செக்யூரிட்டி யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு வந்து இன்செக்யூரிட்டி இருக்கா? நாம் தமிழர் கட்சிக்கு இன்செக்யூரிட்டி இருக்கான். அது இடும்பாவன கார்த்திக் வந்து இன்செக்யூரிட்டி இருக்கான். விலையில்லா கொத்தடிமையா? 40ல் நான் குளித்தாலும் விலையில்லா கொத்தடிமை, நான் கொத்தடிமை, நீ வந்து அடிமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதே வெக்கங்கட்ட பி குமார் ஐயா ஏகலைவன்ட்ட என்ன இன்டர்வியூ கொடுத்தாப்புல 4 நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோக்குள்ளே வெளியே வந்து பாருங்கள். ஆமாம், விஜய் வந்து விஜய் மேலே சீமான் அவ்வளோ பாசம் வச்சுருந்தார். ஆனால் வந்து விஜய் அங்கே மேடையில் போயிட்டு விஜய் சீமானை வந்து விஜய் கேலி கிண்டல் பண்ணுறாரு. சீமானை வந்து விஜய்க்கு எவ்வளோ கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு, எவ்வளோ அறிவுரை வந்து கொடுத்துருப்பாரு, விஜய் நல்லது கட்டி எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாரு. அவர் மேடையில் இருந்து கையை தூக்கி பேசுகிறாங்க, ஆச்சா ஊச்சாங்கிறாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் சொன்ன இதெல்லாம் நீங்கள் வந்து வெளியே சொல்லி அவளை கேலி கிண்டல் பண்ணால் எந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசத்தை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு பதிலடி இருக்குன்னு சொல்லி பேசின இதே எச்ச பி குமார் இன்னைக்கு வெக்கங்கெட்டு மானங்கெட்டு காசுக்காக இன்னைக்கு வந்து விஜய்க்கு சொம்பு தூக்கிட்டு வெக்கமாக இல்லை. நன்றி, வணக்கம்.